கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில பதிய பழைய ஏற்பாட்டின் நாட்களில் கடைசி தீர்க்கதரிசியாய் காணப்பட்ட மல்கியாவை குறித்து நாம் தியானித்தோம். இன்றிலிருந்து புதிய ஏற்பாட்டின் நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானிக்க போகிறோம். இன்றைக்கு மரியாளை குறித்து தியானிக்க போகிறோம். மரியாள் என்றால் உன்னதம் என்று பொருளாக இருக்கிறது. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஆபிரகாமில் இருந்து நாற்பத்தி ரெண்டாவது தலைமுறையில இயேசு மரியாளிடத்துல பிறக்கிறார் என்று சொல்லி மத்தேயு ஒன்று பதினேழுல நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மரியாளை குறித்து பார்ப்பதற்கு முன்பதாக ஒரு ரெண்டு காரியத்தை அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல யூதா தாமருக்கு ஒரு தீர்ப்பு அளிக்கிறார். அவளை வெளியே கொண்டு வாருங்கள், அவள் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்றார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, தாமார் வேசித்தனம் பண்ணி பில் கருத்தரித்து இருக்கிறபடினால இங்க சொல்லுகிற தீர்ப்பு என்னவென்று சொன்னா, யூதா தான் இதுக்கு காரணம் என்று நம்ம எல்லாருக்கும் நன்கு அறிந்திருக்கிறோம். நான் அவைகளில் போக விரும்பல. ஒரு ரெண்டு காரியத்தை உங்களோடு சொல்லும்படியா விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே யூதா தீர்ப்பு கொடுக்கிற தாமாருக்கு, அதாவது வேசித்தனத்து நிமித்தமாய் கர்ப்பம் தரித்தது நிமித்தமாக என்ன சொல்லுகிறார் என்று சொன்னா, அவளை வெளியே கொண்டு வாருங்க, தீர்ப்பு கொடுக்கிறார், அவள் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இதே மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தின்படி ஒருவர் திருமணத்துக்கு முன்போ அல்லது பின்போ, அதாவது விபச்சாரம் வேசித்தனத்தின் நிமித்தமாய் கையும் களவுமாய் பிடிக்கப்படுவார்களானா அவர்கள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும், அல்லது அவர்களை வெறுத்து வீட்டை விட்டு நம்மனா துரத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நீதிமொழிகள் புத்தகத்துல நம்மனா நம்ம வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல யூதா தாமார் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன, இந்த தாமார் யாருடைய வம்சத்திலிருந்து வந்தவர்கள் என்று சொன்னா சேம் வம்சத்திலிருந்து வந்தவங்க. தேவ பிள்ளைகளே, கோத்திரங்கள் பிறப்பதற்கு முன்பதாக, கோத்திரங்களிலிருந்து லேவி கோத்திரம் ஊழியம் செய்வதற்காக வருவதற்கு முன்பதாகவே யார் ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டு இருந்தார்கள் என்று சொன்னால் சேம் குடும்பத்தார் தான் ஆசாரிய ஊழியத்தை செய்து கொண்டு இருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, ஆக இந்த தாமார் ஆசாரிய அதாவது ஊழியம் செய்கிற குடும்பமா இருக்க தொட்டு தான் யூதா தீர்ப்பு கொடுக்கிறார், இவர் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை குறித்து லேவியராகமம் இருபத்தோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல ஆசானுடைய குமாரத்தி வேசித்தனம் பண்ணி தன்னை பரிசுத்த குலைச்சல் ஆக்கினால் அவள் தன் தகப்பனையும் பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிறாள், தன் தகப்பனையும் பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிறாள், அவள் சுட்டெரிக்கப்பட கடவாள் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆசாரிய குடும்பத்துல ஊழியம் செய்கிறவர்கள், ஆசாரிய குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வேசித்தனமும் விபச்சாரமும் செய்வார்களானா அவர்கள் சுட்டெரிக்கப்படணும். இதை தான் யூதா சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அவ ஆசாரிய வம்சத்திலிருந்து வந்தபடினால தாமார் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்று யூதா தீர்ப்பு கொடுக்கிறார். இங்கே மரியாள் திருமணத்துக்கு முன்பதாக கர்ப்பம் தரித்தபடினால இவங்க என்ன பண்ணா கல்லெறியப்பட வேண்டும். ஆனா யோசேப்பு நீதிமானா இருந்தது நிமித்தமாக அவளை ரகசியமா, அதாவது மரியாள் அம்மாவை ரகசியமாய் தள்ளி விடுவதற்கு அவர் என்னவா இருந்தார்னா யோசனையாக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, இதை குறித்து யோசேப்பு குறித்து பார்க்கும்போது நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு மரியாளை குறித்து தியானிக்கிறபடினாலே மரியாளை குறித்து ஒரு சில காரியங்களை உங்களோடு பேசும்படியாய் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, மரியாள் நாசரத் ஊரை சேர்ந்தவர்கள். மரியாள் யூத கோத்திரம். மரியாள் கிறிஸ்துவின் பிறப்பையும் இறப்பையும் கண்டவர்கள். லூக்கா சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, சிமியோன் மரியாளுக்கு வாழ்த்துதலை சொல்லும் போது இயேசு கிறிஸ்து குறித்து ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை சொல்லுகிறார். அதுதான் லூக்கா சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல, ஒரு பட்டயம் உன்னை உருவி போகும் என்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். இது இயேசு கிறிஸ்துடைய மரணத்தை குறித்து, சிலுவ மரணத்தை குறித்து நம்மனா சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகளே, மரியாள் கிறிஸ்துவின் பிறப்பையும் இறப்பையும் அவர்கள் கண்டவர்கள். மரியா எலிசபெத் உறவு முறையாய் இருந்தவங்க. தேவ பிள்ளைகளே, எலிசபெத்துக்கு இவங்க பணிவிடை செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல, இதோ ஆண்டவருக்கு அடிமை என்று இவங்க தேவ சித்தத்துக்கு நம்மனா தன்னை ஒப்பு கொடுக்கிறது இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பதுல இருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, தேவ தூதன் கேப்ரியல் மரியாளுக்கு முன்பதாக தோன்றி, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றா ஒரு நீ ஒரு நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இதற்கு மரியாள் தேவதூதனை பார்த்து என்ன பண்றாங்க, கேள்வி கேட்கிறாங்க. நான் புருஷனை அறியாத இருக்க இது எப்படி ஆகும் என்று சொன்ன உடனே அதுக்கு தேவதூதன் சொல்லுகிறார், உன்னதமானவர் உன்னிடத்துல நிழலாடுவார், அதாவது பரிசுத்த ஆவினாலே நீ கர்ப்பந்தரிக்கப்படுவாய் என்று சொல்லுகிறார். இதை குறித்து எபிரேய வேதாகமத்துல நாம் வாசித்து பார்ப்போம்னா, மரியாளுடைய கர்ப்பத்துல ஒரு சரீரத்தை பிதா வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அதற்கு காரணத்தை கேட்ட உடனே நான் புருஷனை அறியாத இருக்க இது எப்படி ஆகும் என்று சொன்ன உடனே அதற்கு தேவதூதன் ஒரு காரணத்தை சொல்லுகிறார். உன் இனத்தாளாகிய எலிசபெத் முதிர் வயதாய் இருந்தும் ஒரு அவ கர்ப்பம் தரித்திருக்கிறார் என்று பாருங்க. உதாரணம், இப்போ ஆறு மாதமாக இருக்கிறார் என்று சொல்லி மலடியாய் இருந்த உன் இனத்தாளாகிய எலிசபெத்து முதிர் வயது உள்ளவளாய் இருந்தும் இப்பொழுது ஆறு மாதம் என்று சொன்ன உடனே தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொன்னபோது அதற்கு மரியா சொன்னாங்க, இதோ கர்த்தருக்கு ஆண்டவருக்கு நான் அடிமை என்று தேவ சித்தத்துக்கு நம்ம தன்னை ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இதுதான் லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லுகிறது இந்த இடத்துல வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இயேசுவினிடத்துல சொல்றாங்க, உன் தாயும் உன் சகோதரன் வெளியே இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே அதற்கு கிறிஸ்து சொல்லுகிறார், யார் என் தாய், யார் என் தகப்பன்? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற அவர்களே எனக்கு உறவு முறையாய் இருக்கிறார்கள் என்று கர்த்தர் அந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பிதாவின் சித்தத்தின்படி மரியாள் ஒப்பு கொடுத்தபடினால்தான் இயேசுவுக்கு தாய் ஆகிற முறையை நம்ம கர்த்தர் ஏற்படுத்துகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியக்காரரா இருக்கட்டும் அல்லது தேவ பிள்ளைகளா இருக்கட்டும், பிதாவின் சித்தம் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று அறிந்து ஊழியமும் சரி திருமணமும் சரி இடம் வாங்குற காரியத்தை நாம் செய்யும் போது ஆண்டவருக்கு நம்ம என்னவா இருக்குன்னா உறவு முறைகளாய் சகோதர சகோதரிகளா என்ன பண்ணா நம்ம காணப்படுவோம். ஆகவேதான் மரியாள கர்த்தர் தாய் உறவுல நம்ம கொண்டு வருகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து பிறந்த பிற்பாடு மரியாளும் யோசேப்பும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு பிள்ளைகள் பெற்றாங்க. இது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றுல இருந்து ஐம்பத்தி ஏழும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா நான்கு குமாரர்கள் பிறந்தார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, யோவான் சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனமும் மத்தேயு ரெண்டு நாற்பத்தாறு நாம் வாசித்து பார்ப்போம்னா இவர் முதற் பேரானவர் என்று இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், மரியாள் இடத்துல முதற் பிறந்தவர் யார் என்று சொன்னா இயேசு கிறிஸ்து. அதற்கு பிற்பாடுதான் மரியாளும் யோசேப்பும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு பிள்ளைகள் பெற்றெடுக்கிறாங்க. நாலு பிள்ளைகள். ஒருவர் பெயர் யாக்கோபு, யோசே, யூதா, சிமியோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா இவன் சகோதரிகளும் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இது மார்க்கு சுவிசேஷ புத்தகம் ஆறு பதிமூ ஆறு மூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இதன் அடிப்படையில வேத வல்லுநர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னா, மரியாளுக்கு நான்கு, அதாவது யோசேப்பிடத்துல பிறந்தது நான்கு பிள்ளைகள் மாத்திரமல்ல, அதாவது சகோதரிகளும் அதாவது பெண்களும் மரியாளுக்கு பிறந்திருக்கிறார்கள் என்று சொல்லி வேத வல்லுநர் நம்ம சொல்றாங்க. திரும்ப அடியேன் சொல்லும்படியா விரும்புகிறேன். மார்க்கு சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல யாக்கோபு, யோசே, யூதா, சிமியோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா இவன் சகோதரிகளும் என்று வாசிக்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவின் சகோதரிகளும் என்று வாசிக்கிறோம். இதன் அடிப்படையில மரியாளுக்கு பெண் பிள்ளைகளும் பிறந்தார்கள் என்று வேத வல்லுநர் என்ன குறிப்பிடுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மரியாள் கனத்திற்குரிய பாத்திரம், ஆனா வனத்திற்கு வணக்கத்திற்குரிய வழிபாட்டுக்குரிய பாத்திரம் மரியாள் அல்ல. தேவ பிள்ளைகளே, மரியாளுடைய வழிபாடு இன்னமும் ஒரு சிலர் என்னவனா பெந்தகோஸ்த கிறிஸ்தவர்கள் என்னவனா ஆமோதிக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அவர்கள் கனத்துக்குரிய பாத்திரமே தவிர அதாவது வணக்கத்திற்குரிய வழிபாட்டுக்குரிய பாத்திரம் மரியாள் இல்லை. இந்த மரியாள் இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு மரியாளை கர்த்தர் தெரிந்து கொண்டிருப்பார். அந்நாட்களிலே எல்லாரும் யூத கோத்திரத்தில் இருக்கிற பணக்கார பெண்கள் எல்லாம் அதாவது திருமணம் ஆகாம தன்னை பரிசுத்தமா காத்து கொண்டு கிறிஸ்துவானவர் தன்னுடைய கர்ப்பத்துல பிறக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ பேர் திருமணம் ஆகாம அதாவது அறுபது வயது வரைக்கும் பரிசுத்தத்தை காத்து கொண்டிருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, பணக்கார யூத பெண்கள். காரணம் என்னன்னா, யூதருக்கு ராஜா என்று உன்னிடத்துல பிறப்பார் என்று தீர்க்கதரிசிகள் சொன்னது நிமித்தமாக யூத பணக்கார குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம், பெண் பிள்ளைகள் எல்லாம் திருமணம் செய்யாம தன்னை என்ன பண்ண காத்து கொண்டு வந்தாங்க. தேவ பிள்ளைகளே, ஆனா என் மரியாள் அதாவது திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட காரணம் என்னன்னா, மரியாளுடைய குடும்பம் ஏழ்மையான குடும்பம். இதுக்கு காரணம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவை விருத்த சேதனம் பண்ணுவதற்காக ஒரு ஆட்டையோ அல்லது மாடையோ கொண்டு போகாம, பலிக்கு கொண்டு போகாம, அதாவது புறா குஞ்சுகளை கொண்டு போகிறத, தவிலான் குஞ்சுகளை கொண்டு போகிறத பார்க்கிறோம். இது ஏழை எளியர்கள் கொண்டு போகிற காரியம் தேவ பிள்ளைகளை. ஆக மரியாள் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நிமித்தமாக நம்முடைய கர்ப்பத்துல எங்க கிறிஸ்து பிறக்க போகிறார் என்று நினைத்து கொண்டு இருக்கும் போதுதான் தேவதூதன் நினைத்து தான் அதாவது யோசேப்பு திருமணம் செய்வதற்கு சம்மதித்து நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்த பிற்பாடுதான் தேவ தூதனானவர் மரியாள் இடத்துல பேசுகிறத பார்க்கிறோம். அதற்கு மரியாள் தன்னை என்ன பண்ண ஒப்பு கொடுத்தாங்க. தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்றேன், எபிரேய வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மரியாளுடைய கர்ப்பத்துல இயேசுவானவர் பிதாவானவர் என்ன பண்ணா ஒரு சரீரத்தை வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த சரீரம் தான் கிறிஸ்து. தேவ பிள்ளைகளை, மரியாள் கனத்துக்குரியவர்களால் கனத்துக்குரிய பாத்திரமே தவிர அதாவது வணக்கத்துக்குரியவர்களோ வழிபாட்டுக்குரியவர்களோ அல்ல. தேவ பிள்ளைகளை, நாமும் தேவனுடைய சித்தத்தை செய்வோம். அவருடைய உறவு முறைகளாக நாம் காணப்படுவோம். கர்த்தருடைய சித்தம் செய்யாதவர்களாக நம்ம காணப்படுவோம்னா தேவனுக்கு நம்ம அந்நியர்களாய் காணப்படுவோம். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் கூட இருக்கட்டையா, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.